அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, அதாவது ஆங்கில மாதத்தில் கடைசியாக வரக்கூடிய டிசம்பர் மாதத்தில் சூரியன், செவ்வாய் உள்ளிட்ட 4 கிரகங்களின் பெயர்ச்சிகள் நடக்கவிருக்கின்றனர். இந்த 2024ஆம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் ஒரு சில முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் நடக்கவிருக்கின்றன. இந்த மாதத்தில் புதன் பகவான் 2 முறை பெயர்ச்சியாக இருக்கிறார். மேலும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரகங்களின் சேர்க்கை காரணமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது என்பதை பத்தி தான் இந்த பதிவின் மூலமா நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே மேஷ ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிரக அமைப்பை பொறுத்தவரை டிசம்பர் 2ஆம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் கடக ராசிக்கு வக்கிர நிலையான பின்னோக்கி நகர தொடங்குகிறார். டிசம்பர் 15ஆம் தேதி சூரிய பகவான் விருட்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். டிசம்பர் 16ஆம் தேதி புதன் பகவான் விருட்சக ராசியில் வக்ர நிவர்த்தி அடைந்து நேராக நகர தொடங்குகின்றார். டிசம்பர் 28ஆம் தேதி சுக்கிர பகவான் கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் காரணமாக அடுத்த 5 மாதத்தில் பல விதத்தில் சுப பலன்களை பெறப்போகிறார்கள். உங்களின் வருவாய் உயரும், வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் சுப யோகங்களும் உண்டாகும். சமூகத்தில் உங்களின் மரியாதையும் அதிகரிக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். தொழில் ரீதியாக முன்னேற்றமும் பண வருவாயும் ஏற்படும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க போகிறது. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தினை பொறுத்தவரை தொழில் மற்றும் தொழில் வளர்ச்சிக்கு ஏற்ற காலமாகும். நீங்கள் சில சிறிய பின்னடைவுகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் இறுதியில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவீர்கள். உங்கள் நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை உங்களிடம் மகிழ்ச்சியையும் அற்புதமான நினைவுகளையும் பகிர்ந்து கொள்வார்கள். நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை பெறுவீர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் அவ்வப்பொழுது ஒரு சில பிரச்சனை வரலாம். உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் மருத்துவரை அணுகுவது நல்லது. மேலும் மேஷ ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில சிரமங்களையும் சந்திக்க நேரிடலாம். எனவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேற்படிப்பு அல்லது வெளிநாட்டில் படிக்க விரும்புபவர்களுக்கு இது ஒரு சிறந்த நேரமாக இருக்க போகிறது.
குடும்ப உறவை பொறுத்தவரை இந்த மாதத்தில் சிறிது கவனமாக செயல்பட வேண்டும். உங்கள் உறவில் சில பிரச்சனைகள் எழலாம். உங்கள் உறவு விவகாரங்களில் மூன்றாம் நபரை ஈடுபடுத்தாதீர்கள். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை தக்க சமயத்தில் உங்களுக்கு ஆதரவளித்து ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். தம்பதிகள் ஒன்றாக இணைந்து வெளியிடங்களுக்கு சென்று மகிழ இந்த மாதம் இருக்கிறது. எனவே இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கும் வயதானவருடனான உறவு நன்றாக இருக்கும். உங்கள் குழந்தைகளுடனான உறவு மிகவும் சவாலாகவும் கடினமானதாகவும் இருக்கலாம். பொறுமையாக இருந்தால் விஷயங்கள் விரைவில் மாறும். நிதி நிலையை பொறுத்தவரை மேஷராசிக்காரர்களுக்கு கணிசமான அளவில் பணத்தை சேமிக்க நீங்கள் கவனம் செலுத்துவீர்கள். நீங்கள் செலவுகளை கண்காணித்து மேற்கொள்வீர்கள். அது ஆரோக்கியமான நிதி நிலையை அளிக்கும். திட்டமிட்ட வரவு செலவுகளை மேற்கொள்வதன் மூலம் அனாவசியமான செலவுகளை தவிர்க்க முடியும். நீங்கள் புதிய முதலீடுகளை மேற்கொள்ள ஏதுவாக இருக்கிறது. அதன் மூலம் நீங்கள் ஆதாயம் பெறுவீர்கள். கவனமுடன் ஆராய்ந்து முதலீடு மேற்கொண்டால் நீங்கள் லாபம் காணலாம். பிறருக்கு கடன் கொடுக்கும் விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தற்பொழுதைய நிதி நிலையில் அதனை தவிர்ப்பது நல்லது. உங்கள் நிதி நிலையில் முன்னேற்றம் காண உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கலாம். பணத்தை நிர்வகிக்கும் விஷயங்களில் அவர்கள் உங்களுக்கு ஊக்கத்தையும் ஆதரவையும் கொடுக்கலாம். உத்தியோகத்தினை பொறுத்தவரை மேஷராசிக்காரர்களுக்கு நீங்கள் முன்னேற்றம் காண்பீர்கள். பணியிடத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு வழிகாட்டியாக செயல்படுவார்கள். இந்த மாதம் உங்களுடைய வருமானம் அதிகரிக்கலாம். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பை நீங்கள் பெறலாம். ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஊடகம் மற்றும் திரைத்துறையில் இருப்பவர்கள் சிறந்த முன்னேற்றத்தை காண்பீர்கள். சட்டத்துறையில் பணிபுரிபவர்கள் ஒரு சில பின்னடைவுகளுக்கு பிறகு வெற்றி காணலாம். மருத்துவர்களுக்கு அதிக அளவில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். ஐடி துறையில் இருப்பவர்கள் சிறு பின்னடைவுகளுக்கு பிறகு வெற்றி வாய்ப்பினை பெறுவீர்கள். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் உள்ளவர்கள் புதிய யோசனைகளை கொண்டு வர இது ஒரு சிறந்த நேரமாக இருக்க போகிறது. உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு உங்கள் வளர்ச்சிக்காக பொறுமை காக்க வேண்டும். சில பின்னடைவுகளுக்கு பிறகு உங்கள் வரவுகளை பெறுவீர்கள். அடுத்ததாக மேஷராசிக்காரர்கள் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு முன்னேற்றம் காணலாம். புதிய தொழில் தொடங்க இது ஏதுவான காலகட்டமாக இருக்க போகிறது. ஆனால் தொழிலில் முதலீடு செய்ய அதிக கடன் வாங்குதல் கூடாது. கூட்டு தொழிலில் இறங்காதீர்கள். தனியாக வியாபாரம் செய்வது நல்லது. உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் மீது கண்மூடித்தனமான நம்பிக்கையை வைக்க வேண்டாம். சிறிது கவனமுடன் செயல்படுங்கள். தொழிலை பொறுத்தவரை முன்னேற்றங்கள் காண்பீர்கள். தொழில் போட்டியாளர்களை வெல்வதன் மூலம் நீங்கள் சிறந்த வருமானத்தையும் பெறுவீர்கள்.
மேஷராசிக்காரர்களுக்கு தொழில் வளர்ச்சி அடையும் காலம் இது. புதிதாக தொழில் தொடங்க விரும்புவோருக்கு இது சிறந்த நேரமாக இருக்க போகிறது. தங்கள் நிறுவனத்தை தொடங்கும் பொழுது அதிக கடன்கள் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். கூட்டு தொழிலையும் இந்த மாதம் தவிர்க்க வேண்டும். தொழில் சார்ந்த முடிவுகளை சுயமாக எடுக்க வேண்டும். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களை கண்காணிக்க வேண்டும். மேலும் அவர்களை கண்மூடித்தனமாக நம்புவதையும் தவிர்க்க வேண்டும். வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது நல்ல லாபம் கிடைக்கப் போகிறது. உங்க போட்டியாளர்கள் பெரும் பின்னடைவை சந்திக்கலாம். ஆரோக்கியத்தினை பொறுத்தவரை மேஷராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் சிறிது பின்னடைவு ஏற்படும். அடிக்கடி சளி, சிறுநீரக பிரச்சனைகள் மற்றும் செரிமான பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடலாம். உடனடியாக ஒரு மருத்துவரை அணுகி சிகிச்சை மேற்கொள்வதும் நல்லது. இந்த காலத்தில் மேஷராசிக்காரர்கள் வெளியில் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். மன ரீதியாக மேஷராசிக்காரர்கள் மனசோர்வு, ஊக்கமில்லாமல் இருப்பார்கள். அதிக நம்பிக்கையுடனும் ஆற்றலுடனும் உணர யோகா மற்றும் தியானத்தை முயற்சிக்க வேண்டும். மாணவர்களுக்கு தங்கள் அறிவையும் ஞானத்தையும் அதிகரிக்க இது ஒரு சிறந்த தருணம். மேலும் அவர்கள் உயர்கல்வி தரங்களை பெறலாம். இளங்கலை பட்டதாரிகளுக்கு உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல மதிப்பெண்களுடன் வெகுமதியை பெறுவதற்கு சிறந்த தருணம் இது. இந்த நேரத்தில் முதுகலை மற்றும் சர்வதேச கல்வியை தொடர விரும்பும் மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள். நீங்கள் படிக்க முடியும். நீங்கள் விரும்பிய கல்லூரிகளில் உங்களால் படிக்க முடியும். ஆராய்ச்சி மாணவர்கள் தங்கள் ஆய்விற்கான அங்கீகாரம் பெற பொறுமையாக காத்திருக்க வேண்டும். அடுத்ததாக அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு வியாபாரம் தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். போட்டியாளரால் ஏற்பட்ட நெருக்கடிகளும் இல்லாமல் போகும். உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். டிசம்பர் 3ஆம் தேதி வரை சுக்கிரனால் தனவரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். தம்பதிகளுக்குள் இருந்த பிரச்சனை நீங்கும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளின் நடவடிக்கைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. சனி பகவானால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வருமானம் அதிகரிக்கும். தொழில், உத்தியோகம், உடல்நிலை என அனைத்திலுமே கவனமாக இருப்பது நல்லது. சூரிய பகவான் செயல்களையும் சங்கடத்தையும் உடலில் ஏதாவது பிரச்சனைகளையும் தோற்றுவிப்பார். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு லாபஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் பொருளாதார நெருக்கடிகளை விலக்குவார். உற்பத்தி செய்த பொருட்கள் விற்பனையாகலாம். வியாபாரத்தில் இருந்த தேக்கம் நீங்கும். பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தொண்டர்களின் ஆதரவு அதிகரிக்கும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய நிலை உருவாகலாம். சூரிய பகவான் மாதம் முழுவதும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அரசு விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது.
தடைகளும் தாமதமும் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு உடல்நிலையில் எதிர்பாராத நெருக்கடி தோன்றினாலும் மருத்துவத்தால் குணமடைவீர்கள். கேது பகவான் அனைத்து சங்கடங்களிலிருந்தும் பாதுகாப்பார். அடுத்ததாக பாதம் 1 கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செயல்களில் நிதானம் வேண்டும். உடல்நிலையில் கவனம் செலுத்துவது நல்லது. மனம் சோர்வடையலாம். கேது பகவான் உங்களை பாதுகாப்பார். உங்களது வேலைகளையும் முடித்துக் கொடுப்பார். தடைகளை நீக்கி வைப்பார். தொழில் போட்டியாளரால் ஏற்பட்ட நெருக்கடிகளையும் குறைக்க செய்வார். வழக்குகளில் சாதகத்தை ஏற்படுத்துவார். சனி பகவான் வரவை அதிகரிப்பார். பணிபுரியும் இடத்தில் ஆதரவாளர்கள் உங்களை வழி நடத்துவார்கள். மேலும் பரிகாரமாக திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு வில்வ இலை அர்ச்சனை செய்வதும் சிவஸ்துதிகளை பாராயணம் செய்வதும் நன்மையை தரும். சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் 1, 2 விடியற்காலை வரை. சாதகமான நாட்கள் டிசம்பர் 2, 5, 8, 11 மற்றும் 15. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.